Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் BAGHYA ASHOK, Reiki grand master and tarot card reader. இன்னைக்கு வந்து சில டிவைன் கோட்ஸ் சொல்றேன். டிவைன் கோட்ஸ்னா ஏஞ்சல் நம்பர்ஸ். உங்களுக்கு நிறைய வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் சொல்லியிருக்கோம். கிராப் வாய் கோட்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நம்பர்ஸ்க்கும் ஒரு யூனிக் எனர்ஜி இருக்கு. சில நம்பரோட சில நம்பர் கம்பைன் பண்றப்போ நமக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்ப நியூமராலஜில நேம் வைக்கிறோம்ல, அந்த நேம்ல வந்து ஏன் வந்து இந்த ஐ வந்து சேர்த்தணும், இந்த ஐயை எடுக்கணும், இந்த மாதிரிலாம் வந்து போடுறோம். ஏன்னா வந்து அந்த வைப்ரேஷன் கிரியேட் பண்றதுக்கு தான். அதே மாதிரி சில நம்பர்ஸ் வந்து பண ஈர்ப்புக்கு உண்டான வைப்ரேஷன்ஸை கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ், அந்த காம்பினேஷன். ஸோ இப்ப வந்து சில காம்பினேஷன் நம்பர் எந்த விஷயங்களுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் 608. இந்த 608 ஏஞ்சல் நம்பரை நீங்க எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்ப வந்து நீங்க என்ன நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறதுனே தெரியல இந்த பணம் விஷயத்துல அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப வந்து கடன் வந்து நிறைய வாங்கிட்டீங்க, கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு வந்து என்ன வழினே தெரியல, ஒரு க்ளூலெஸ்ஸான சுச்சுவேஷன்ல இருக்கு. இல்ல நான் வந்து எனக்கு ஒரு பணம் இப்ப தேவைப்படுது, இந்த பணம் யார்கிட்ட கேட்டா எனக்கு கிடைக்கும், எனக்கு வந்து அது ஒரு க்ளூலெஸ்ஸா இருக்கு, எனக்கு ஒரு இப்போ ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க, எல்லா டோரும் சாத்துற மாதிரி இருக்கு, எந்த டோரை திறந்தா எங்க நமக்கு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தெரியலன்ற பட்சத்துல இந்த நம்பர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த நம்பர் வந்து நீங்க ஃபுல்லா உங்களோட மனசுல இருக்க எல்லா பாரத்தையும் நீங்க எந்த கடவுளை நினைக்கிறீங்களோ அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு எனக்கு இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே கொண்டுட்டு வாங்க. பணம் ரீதியான பிரச்சனைகள் மெயினா இது மணி ரிலேட்டடான விஷயத்துக்கு மட்டும்தான். ஸோ மணி ரிலேட்டடான விஷயத்துக்கு எப்படியாவது நான் இதுல இருந்து வெளியே வரணும், அது எப்படி வரலன்னு எனக்கு தெரியல, பட் நீங்க வந்து எனக்கு ஒரு வழியை காட்டுங்க. அந்த மாதிரி ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் வந்து 608 ஏஞ்சல் நம்பர். ஸோ இந்த 608 ஏஞ்சல் நம்பரை நீங்க கிரீன் கலர் பென்ல 21 டைம்ஸ் நீங்க எழுதலாம், 21 டைம்ஸ் நீங்க சொல்லலாம். இது சொல்றப்போ நம்மளோட மனசு என்ன, நம்மளோட தாட்ஸ் இருக்கணும் அப்படின்னா, எனக்கு கிடைச்சிரும், எனக்கு கண்டிப்பா வந்து பணம் வந்துரும், எனக்கு கண்டிப்பா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துருவேன் அப்படின்னு அந்த கான்பிடன்ஸோட நீங்க இந்த ஏஞ்சல் நம்பரை சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல அதுக்குண்டான கிளாரிட்டி கிடைச்சிடும், அதுக்குண்டான ஆப்ஷன் உருவாகும், அதுக்குண்டான வாய்ப்புகள் கிரியேட் ஆகிறத பாப்பீங்க. மொத்தத்துல அதுல இருந்து ஜம்ப் பண்ணி வெளியே வரதுக்குண்டான எனர்ஜி அந்த இடத்துல கிரியேட் கண்டிப்பா ஆகும். அதோட நம்பர் தான் 608 ஏஞ்சல் நம்பர்.
அதுக்கு மேல உங்களுக்கு வந்து இப்போ கிரக நிலையோட பாதிப்புனால இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப சனி பகவான் வந்து போயிட்டு இருக்கு, அதனால உங்களுக்கு ஏழரை சனி இருக்கு, அதனால வந்து உங்களுக்கு சரியில்லை, அதனால வந்து நிறைய வந்து இழப்புகள் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய லாசஸ் ஆயிட்டு இருக்கு, அது உங்களோட ஜாதகத்துல வந்து உங்களுக்கு டைம் சரியில்லாதனால இந்த லாசஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீன்ஸ் நம்மளோட கிரக நிலை வந்து பாதிப்பு ஏற்படுறப்போ நம்ம கரெக்டான பிளானட்ஸ்குள்ள நம்ம எல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணாம இருக்கிற டைம்ல இந்த ஏஞ்சல் நம்பர் யூஸ் பண்றப்போ அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு உண்டான எனர்ஜி இருக்கும். இப்ப வந்து உங்களுக்கு டைம் சரியில்லை, அதனால வந்து பிசினஸ் வந்து லோவா இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்கன்னா அதுல வந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு, அதுல இருந்து பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம கொடுக்கறதுக்கு இந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணலாம். என்ன விதமான ஜாதக ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் பண ஈர்ப்புல இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு சப்போர்ட் பண்ணும். 1016 இதுதான் இந்த ஏஞ்சல் நம்பர். ஸோ இது ரெண்டும் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து 1122, 1122. இந்த 1122 ஏஞ்சல் நம்பர் என்ன பண்ணும், எதுக்காக அப்படின்னா, எனக்கு பணம் வேணும், நான் வந்து ஒரு மணி மேக்னட்டா இருக்கணும், நான் நிறைய பணம் அட்ராக்ட் பண்ணணும். இது வந்து எந்த தேவைகளை வந்து பர்டிகுலரா வைக்கிறது இல்லை. I'm a money magnet. எனக்கு வந்து நிறைய பணம் வருது, நான் பணம் அட்ராக்ட் பண்றேன், நான் நிறைய பணம் சம்பாதிக்கிறேன், எனக்கு பணம் சம்பாதிக்க நிறைய வாய்ப்புகள் ஏற்படுது அப்படின்ற அந்த அந்த இன்டென்ஷன்ஸை வந்து நம்ம யூனிவர்ஸ்க்கு கொடுக்குறோம். கொடுத்து இந்த நம்பரை யூஸ் பண்றோம். நமக்கு உண்டான அந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு அந்த பண ஈர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நம்பரை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இது ரெண்டுமே வந்து நீங்க கிரீன் கலர் பென்ல எழுதலாம், அதுவே உங்களுக்கு சூப்பரா ஒர்க் ஆகும். இந்த 1122 ஏஞ்சல் நம்பர் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னா, ஒரு தண்ணி கிளாஸ்ல வந்து தண்ணி எடுத்துக்கோங்க, அது கண்ணாடி கிளாஸா எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி ஊத்திட்டு நீங்க உங்களோட கையை வந்து மேல வச்சுட்டு இந்த 1122 இந்த ஏஞ்சல் நம்பரை மட்டுமே நினைங்க. உங்களோட கையில இருந்து அந்த 1122 அந்த வாட்டருக்குள்ள ஃப்ளோ ஆகிற மாதிரி மைண்ட்ல இமேஜினேஷனுக்கு மட்டும் கொண்டுட்டு வாங்க. உங்களுக்கு அந்த இமேஜினேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ண முடியல அப்படின்னா ஒரு குட்டி பேப்பர்ல கிரீன் கலர் பென்ல 1122 அப்படின்னு எழுதி உங்களோட லெஃப்ட் ஹேண்ட்ல கீழே கையில வந்து பேப்பரை வச்சுக்கோங்க. அதுக்கு மேல கண்ணாடி டம்ளர் தண்ணி ஊத்துன டம்ளரை வந்து மேல வச்சு கிளாஸை மேல வச்சுட்டு உங்களோட ரைட் ஹேண்டை மேல வச்சு அந்த 11 நீங்க உங்களுக்கு அப்படியே விசிபிளா அந்த கீழே இருக்க பேப்பரும் அந்த தண்ணியில வந்து தெரியும். ஸோ அந்த 1122 நம்பரை மட்டும் அந்த தண்ணிக்குள்ள என்டர் ஆகுற மாதிரி நீங்க உங்களோட இமேஜினேஷன்ல you are attracting more money. நீங்க நிறைய பணம் அட்ராக்ட் பண்றீங்க, நிறைய வாய்ப்புகள் அட்ராக்ட் பண்றீங்க, நிறைய பணம் சம்பாதிக்கிறீங்க, உங்களோட டார்கெட் அச்சீவ் பண்றீங்க, எந்த விதமான கோல் செட்டிங்ஸா இருந்தாலும் நீங்க அட்ராக்ட் பண்றீங்க அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல இது வந்து ஒரு பரிகார முறை தான் வச்சுக்கோங்களேன். இதை வந்து நீங்க டெய்லியுமே பண்ணுங்க. ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா 21 டேஸ் பண்ணி பாருங்க. அந்த 21 டேஸ்ல மணி ரீதியான விஷயங்கள் நீங்க அந்த அன்னைக்கு உங்களோட அக்கௌண்ட்ல இருந்த உங்களோட பேலன்ஸ்க்கும் அதுக்கப்புறம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், உங்களோட அக்கௌண்ட்குள்ள வர பணம், இதுல எல்லாம் வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா வந்து ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு வைப்ரேஷனை கொடுக்கும். அதை நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணோம்னா நல்லா அச்சீவ் வந்து பண்ண முடியும் லைஃப்ல. Thank you.